வணக்கம் நண்பர்களே, இது Whatsapp funny channel. மறுபிறவி உண்மையா பொய்யா? இது பல ஆண்டுகளா கேட்கப்பட்டு வர்ற ஒரு கேள்வி. சில பேர் மறுபிறவி உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேர் இல்லவே இல்ல, மறுபிறவி பொய்யான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுஜென்மம் ஒண்ணு இருக்கா இல்லையா? பல்வேறு மதங்களும் ஒரு ஆன்மாவுக்கு பல பிறவிகள் இருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்லுது. இறப்புக்கு அப்புறம் நம்ம உயிர் அல்லது ஆன்மாவானது வேறு ஒரு உடலை தேடி செல்லும். மறுபிறவி எடுக்கிற உயிருக்கு முந்தைய ஜென்மம் பத்தின எந்த விதமான ஞாபகமும் இருக்கிறது இல்ல. ஆனா ஆராய்ச்சிகளின்படி பெரும்பாலான குழந்தைகளுக்கு முன்ஜென்மம் பத்தின ஞாபகம் வருமாம். ஆனா அதை யாரும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. வயசு ஆக ஆக அந்த நினைவுகளை குழந்தைகளை இக்னோர் பண்ணிடும், அதாவது நிராகரிச்சிடும். அந்த குழந்தையுடைய மூளையானது இது நமக்கு ஏற்படக்கூடிய கற்பனையான ஒரு உணர்வு, இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு தன்னை தானே சமாதானப்படுத்திக்கும். இதையும் மீறி சில முன்ஜென்ம நினைவு கதைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இயான் ஸ்டீவன்சன் அப்படின்ற கனடாவை சேர்ந்த ஒரு மனோதத்துவ நிபுணர் முன்ஜென்மம் பத்தின நிறைய ஆராய்ச்சிகளை செஞ்சிருக்காரு. முன்ஜென்மம் பத்தின நினைவுகள் இருக்கிறதா அறியப்பட்ட மூவாயிரம் குழந்தைகளை நேரடி ஆய்வு செஞ்சு முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் நடத்தின ஆய்வுகளின்படி முன்ஜென்மம் பத்தின விஷயங்கள் ரெண்டுல இருந்து மூணு வயசு குழந்தைகளுக்கு அதிகமா இருக்குமா. அந்த குழந்தைகள் பெரும்பாலும் சில கேள்விகளை வந்து தன்னுடைய தந்தை தாய் கிட்ட கேட்டுச்சு. அதாவது நான் ஏன் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னும், நீ என்னுடைய அம்மா இல்ல, நான் என்னுடைய உண்மையான அம்மா கிட்ட போகணும் அப்படின்னும், இந்த வீடு சின்னதா இருக்கு, நான் முன்னாடி இருந்த வீடு இதோட பெருசு அப்படின்னும், இந்த உடலுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரியான சில கேள்விகளை வந்து கேட்டுச்சு. இந்த குழந்தை லெபனானை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை. இந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசா இருக்கும்போது லேலா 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 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தது. அவங்க அப்பா அம்மாவுக்கு இது என்னன்னு சொல்லிட்டு சரியா புரியல. சில காலம் கழிச்சு அந்த குழந்தை பேசும்போது தன்னுடைய முன்ஜென்மம் பத்தி சொல்லுச்சு. அதாவது தன்னுடைய பெயர் லேலா அப்படின்னும், தனக்கு கல்யாணமாகி குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னும், தனக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யும் போது இறந்து போயிட்டதாகவும் வந்து அந்த குழந்தை வந்து சொல்லுச்சு. அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கும் முன் ஜென்மத்துல அந்த பெண் இறந்து போனதுக்கும் இடையில பெரிய அளவு கால இடைவெளி வந்து இல்ல. நம்ம இந்தியாவிலையும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. டிசம்பர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சாந்தி தேவி அப்படின்றவங்க டெல்லியில பிறந்தாங்க. இவங்களுக்கு நான்கு வயசா இருக்கும்போது தன்னுடைய முன்ஜென்மம் பத்தின விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் பத்தி காந்தியடிகளுக்கு தெரிய வருது. காந்தியடிகள் இந்த விஷயத்தை பத்தி விசாரிக்க ஒரு குழுவை வந்து ஏற்பாடு செய்யறாரு. சாந்தி தேவி தன்னுடைய ஊர் டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற மதுரா அப்படின்னும், தன்னுடைய வீடும் கணவரும் அங்கதான் இருக்காங்க அப்படின்னும், தன்னுடைய குழந்தை பிறந்த பத்தாவது நாள் தான் இறந்து போயிட்டதாகவும் வந்து அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவர் பெயர் கேதார்நாத் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெண் சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்த முடிவு பண்ணாங்க. அப்போ கேதார்நாத்னு சொல்லப்படுற முன் ஜென்மத்துல இந்த பெண்ணுடைய கணவர் தன்னை வேறொரு ஆளா வந்து சாந்தி தேவி கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. ஆனா அவர் தான் தன்னுடைய முன்ஜென்ம கணவர் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. சாந்தி தேவி தன்னுடைய முன்ஜென்ம நினைவுகள் பத்தி சொன்ன தொண்ணூறு சதவீத விஷயங்கள் எல்லாமே கரெக்டா தான் இருந்தது. இயான் ஸ்டீவன்சன் தன்னுடைய ஆய்வுகளின்படி மறுபிறவி எடுக்கிறவங்களுக்கு முன்ஜென்மத்தில் ஏற்பட்ட காயங்களுடைய வடுக்கள், மச்சங்கள் இந்த ஜென்மத்திலையும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம போன ஜென்மத்துல இருந்த பயம், அவங்களுடைய குணாதிசயம் எல்லாமே இந்த ஜென்மத்திலையும் தொடரும் அப்படின்னு சொன்னாரு. இது ஆய்வுகளின் படி மட்டும் இல்லைங்க, நம்ம ஜாதகத்திலையும் இத மாதிரி ஒரு அம்சம் இருக்கு. நம்ம ஜாதகத்துல லக்னத்துல இருந்து அஞ்சாவது இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்த வச்சு நம்ம முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் புண்ணியங்கள் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால நமக்கு ஏற்பட போற நன்மைகள் தீமைகள் அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகம் எப்படி இருந்தாலும் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றதுதான் ஜோதிட விதி. நான் இப்ப சொல்ல போறது ஒரு தற்செயலான விஷயம்தான். இவரு என்சோ ஃபெராரி, அதாவது ஃபெராரி கம்பெனியோட ஓனர், அந்த நிறுவனத்தை வந்து உருவாக்குனவர். இவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் பதினான்காம் தேதி வந்து இறக்குறாரு. அதே வருடம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மிசிட் ஓசில் அப்படின்ற ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஃபுட்பால் பிளேயர் வந்து பிறக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் தோற்றமும் ஒன்னாதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபெர்ராரி இறந்ததற்கும் ஓசில் பிறந்ததற்கும் இடையில பெரிய அளவு கால இடைவெளி இல்ல. இந்த தற்செயலான ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு முந்தைய ஜென்மம் பத்தின விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கா? அது பத்தின சம்பவங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம இந்த Whatsapp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.